என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தினமும் பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த உருவம் என்ன உருவம் என்று உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு என் குழந்தை உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருவது என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா செயல்களையும் தினம் தினம் செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் பின்னால் ஒரு உருவம் வருகிறது என்று தெரிந்தால் என் குழந்தை நிச்சயமாக நீ பயந்துதான் போய்விடுவாய். ஆனால் இன்று உன் அப்பன் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வருகிறது என்று கூட தெரியாமல் என் பிள்ளை நீ சென்று கொண்டிருப்பது நல்லதல்ல. உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியா தீய சக்தியா என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட வேண்டும். ஒருவேளை உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் உன்னை பின்தொடர்ந்து வருவது தீய சக்தியாக இருக்கும் என்றால் என் குழந்தை கவனிக்கப்பட வேண்டிய விஷயமல்லவா? உடனடியாக அந்த தீய சக்தியினை அங்கிருந்து விரட்டிவிட வேண்டும். இது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. தினமும் பின்தொடர்ந்து வரும் பொழுது உனக்கு பல பிரச்சனைகளை அது ஏற்படுத்தக்கூடும். இதுவெல்லாம் அப்பன் உனக்கு சொல்கின்ற நல்ல விஷயங்கள் என்பதனை புரிந்து கொள். எத்தனை பேருக்கு இது தெரியும் தன் பின்னால் இது போன்ற சக்திகள் நடமாட்டம் இருக்கிறது என்று? என் குழந்தையே, உனக்கு இது உடனடியாக தெரிகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற இந்த கருப்பனின் அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் என் பிள்ளையை பயமுறுத்த வேண்டும் என்று துளியளவும் நினைக்கவில்லை. என் குழந்தை, நீ தெய்வ சக்தி படைத்த குழந்தை அல்லவா? தெய்வ சக்தியினை அதிகமாக பெற்றிருக்கின்றாய் அல்லவா? தெய்வங்களைக் கண்டு தெய்வங்களின் வாக்கினை பெறக்கூடிய அளவிற்கு திறமை உனக்குள் இருக்கின்றதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை யாரோ ஒருவர் உன் பின்னால் ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அதை நீ தெரிகின்ற அளவிற்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்பன் உனக்கு அதனை முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இது போன்றும் ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்கின்றதா?
அப்படி நடந்தாலும் நான் இப்பொழுது எதை பற்றியும் கவலைப்படுகின்ற மனநிலையில் இல்லை என்று என் பிள்ளை சொல்கின்றாய். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நான் பட்டு கொண்டிருக்கின்ற வேதனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்தால் எனக்கு இதற்கு மேல் என்ன வந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தோன்றவில்லை. நான் படுகின்ற வேதனைகள் வேறு யாரும் பட்டிருக்க மாட்டார்கள். நான் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் வேறு யாரும் அனுபவித்திருக்க மாட்டார்கள் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாயல்லவா? என் குழந்தையே, உன் பின்னால் வருகின்ற உருவம் யாருடைய உருவம் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் பின்வாங்கிக் கொள்வாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைக்கின்றாய் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று. உன்னை விட மோசமான நிலையில் எத்தனை பேரோ இருந்து இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல போராட்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையில் சாதனையையும் படைத்திருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த உலகத்தில் என் பிள்ளை நீ மட்டும் வாழ்வது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் கிடையாது. புலம்புவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சற்று கவனி. ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவேளை உனக்கு தீமையை தரக்கூடியதாக இருந்தால் எல்லாம் முற்றிய பிறகு ஐயோ அம்மா என்று கதறிக்கொண்டிருக்க ஒரு பலனும் கிடைக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை சற்று அதிக கவனத்தோடு தான் நீ கேட்கவும் வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பனின் அன்பு அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. என் முன்னால் நிற்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனி தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதி உனக்குள் இருக்கின்றது என்பதனால்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்றேன், உன்னோடு பேசுகின்றேன், உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு நல்ல வார்த்தைகளை தருகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். நீ இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றேன். அப்படியானால் இந்த கருப்பனின் அன்பினை பெறுவதற்கான தகுதி உனக்கு இருக்கிறது என்றால் அந்த தகுதியினை எப்பொழுதும் நீ காப்பாற்ற வேண்டும். ஒரு சிறு துளி அளவும் இதிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் பெரிதாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல நிகழ்வுகளை நோக்கி பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பா என் வாழ்க்கையில் இருப்பதாக சொல்கின்றாய், அப்படியானால் என்னை பின்தொடர்ந்து வருகின்ற அந்த உருவம் என்ன உருவம், அது யாருடைய உருவம், அவர்கள் எனக்கு என்ன செய்ய நினைக்கின்றார்கள் என்று கேட்கின்றாயல்லவா? இதோ உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, தெளிவாக கேட்டுக்கொள்.
என் பிள்ளையே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற உருவம் நிச்சயமாக நல்ல சக்திதான். ஏனென்றால் தீய சக்திகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வர முடியாது. ஏனென்றால் உனக்கு காவலாக இருப்பது இந்த கருப்பன் அல்லவா? நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு துணை இருப்பது உன் கருப்பன் அல்லவா? அப்படியானால் உன்னை பின்தொடர்ந்து வருவது யாரென்று நீ யூகித்திருக்க வேண்டும். உன் கருப்பன் அன்றி வேறு யாரும் உன்னை பின்தொடர்ந்து வர முடியாது. அப்பன் எல்லா இடங்களிலும் உனக்கு காவலாக நிற்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கி விடாதபடி உனக்கு பாதுகாவலாக நான் நிற்கின்றேன். என் குழந்தை, யாரேனும் உன்னிடத்தில் வந்து உன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது என்று உன்னை பயமுறுத்துகிறார்கள் என்றால் உடனடியாக மனம் தளர்ந்து விடாதே. அந்த நேரம் அவர்களிடத்தில் எதிர்த்து சொல்ல வேண்டிய விஷயம், என்னை பின்தொடர்ந்து வருவது என் அப்பன் கருப்பன் மட்டுமே. அதனால் எனக்கு யாரை கண்டும் எந்த பயமும் இல்லை என்று நீ சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே என்னை சுற்றி இருக்கின்றது. அப்பன் எப்படியும் நம் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பான் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, எதற்காக நீ பயப்பட வேண்டும்? எதற்காக இந்த வாழ்க்கையில் நீ மற்றவர்களுக்கெல்லாம் பயந்து வாழ வேண்டும் என்று சற்று சிந்தித்துப் பார். அப்பனின் அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது, அப்பன் உனக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் பொழுது நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளுக்கு எப்பொழுதும் அடுத்தவர்களினுடைய உதவியையும் அடுத்தவர்களின் துணையையும் நீ தேடாதே. உடன் ஒருவர் இருந்தால்தான் சிலருக்கு இங்கு பேச்சே வரும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், நீ வேலை செய்கின்ற இடத்தில் உன்னுடைய மேலதிகாரியிடம் பேச வேண்டும் என்றால் அருகில் இருப்பவன் வாய் திறந்தால் மட்டும்தான் உன் வாய் திறக்கும். உன்னை இன்னொருவரை பேசவிட்ட பிறகுதான் கூட்டத்தோடு கூட்டமாக பேசிக்கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய தனித்திறமை வெளியே வரப்போவது கிடையாது. உன்னை பற்றி யாருக்கும் தெரிய போவதும் கிடையாது. போட்டிகள் நிறைந்த உலகம். அவனவன் தன்னுடைய தனித்திறமைகளை நிரூபிப்பதற்காக போட்டி போட்டு கொண்டு முன்னேறி கொண்டிருக்கின்றான். நீயோ பின்வாங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் ஒரு நாளும் நடக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு தவறாக இருந்தாலும் தைரியமாக பேஸ், நிச்சயமாக திருத்தப்படுவாய். அந்த நேரத்தில் அந்த தவறுக்கான மன்னிப்பும் கிடைக்கும், அதற்கான சரியான பதிலும் கிடைக்கும். எதுவுமே சொல்லாமல் இருந்து விட்டால்தான் அது தவறாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்.
கருப்பனின் அன்பு இருக்கும் வரை உனக்கு தோல்வி என்ற ஒன்று நிச்சயமாக இல்லை. அப்படியே தோல்வி கிடைத்தாலும் அது நிரந்தரமான தோல்வியாக இருக்காது. நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று அதற்கு பின்னால் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் தைரியமாக பேசு. எதிர்வருகின்ற வினைகள் எல்லாம் நிச்சயமாக பொடி பொடியாகிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த கருப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.